வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அமெரிக்கா செல்வம் அவர்களது ஏற்பாட்டில் முத்துக்காப்பட்டியில் நடைபெற்ற தைப்பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் உயர்திரு A K P Chinraj ex M P அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு V S Madheswaran M P அவர்களும் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற நிலைக்குழு சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் மாண்புமிகு கேரள ஆளுநர் ராஜேந்திர அர்லேகர் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தார். ஈரோடு கிழக்கு சீமான் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பு கோரிக்கை. பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல். ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது நாடாளுமன்ற கூட்டத்தொடர். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் தலைவர் அபு பக்கருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் மறுப்பு. ஓபன் ஏஐக்கு எதிரான ஆவணங்களை வைத்திருந்ததால் என் மகனை கொன்றுவிட்டனர் என்று சுசீர் பாலாஜியின் தாய் பேட்டி. அதிமுக கூட்டணியின் முடிவு குறித்து பேச துக்ளக் குருமூர்த்தி யார் என்று ஜெயக்குமார் சாடியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாட்டின் உயரிய விளையாட்டு விருதான மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் பெற்றுக்கொண்ட உலக செஸ் சாம்பியன் குகேஷ். மும்பையில் பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் வீட்டிற்குள் நேற்று அதிகாலை புகுந்த மர்ம நபர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்தி காயப்படுத்தினார். சைஃப் அலிகான் உடம்பில் ஆறு இடத்தில் கத்தி குத்து விழுந்துள்ளது. அதிகாலையில் சைஃப் அலிகான் வீட்டிற்குள் நுழைந்து அந்த நபர் தாக்கிய சம்பவம் பாலிவுட் பிரபலங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. தனுஷின் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் பிப்ரவரி இருபத்தி இரண்டில் ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.